பண்ணணும், எடுத்துக்கிட்டு படிக்கணும். இப்போ பிரித்தெழுதுக அப்படின்னா என்கிட்டலாம் கிட்டத்தட்ட அந்த டாபிக் வைஸு என்ன சிலபஸ் கொடுக்குறாங்களோ அதை நேம் எழுதி அது நெட்டுக்குள்ளே என்ன இருக்குது பிரித்தெழுதுக போட்ட நிறையா வரும். அதை ஃபுல்லாக உட்காந்து எழுதணும். நம்ம படிக்கிறத விட எழுதணும்னா நல்ல மைண்டில் செட் ஆகும். நம்மளே எழுதணும், வேறு யார்கிட்ட கொடுத்தும் எழுதக்கூடாது, வேறு யாரை எழுதுனதை வச்சு படிக்கவும் கூடாது. நம்ம எழுதணும், நம்ம படிக்கணும். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. உள்ளுக்குள்ளே வந்தாச்சு. நான் உள்ளே வரும்போது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு சொல்கிறேன். நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன். கோ அதாவது matriculation school, eleventh twelfth physics எடுப்பேன். அப்போல்லாம் வந்து என் தம்பி வந்து படிச்சுட்டு இருந்தான் கார்ப்பரேஷனில், கார்த்திக் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும் ஓரளவு. இப்போ கிளாஸ் வர்றதில்ல அவன் அவ்வளோவா வர்றானா என்னன்னு தெரில. அதாவது அவன் வந்து அவன் படிக்கும் போதே என்னை கூப்பிட்டான், நீ வந்து படி என் கூடயே ஜாயின் பண்ணி அப்படின்னேன். நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீ தான் தேவையில்லாமல் போய் இப்படி நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, இப்போ எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி சொல்லிடுவாங்கன்னு எனக்கு தெரியாது, நீ தான் தேவையில்லாமல் வீட்லேயும் அமௌண்ட்டு க சம்பாரித்து கொடுக்காம டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி தெரியுது, என்னையும் கூப்பிட்றேடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் வந்து ஒரு இடத்துல பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். நான் வந்து நானும் வந்து நின்று உன் கூட வெட்டியாக உட்காந்து படிக்க விரும்பலை அப்படி சொன்னேன். நான் அப்படி தான் சொன்னேன். கவர்மெண்ட் வேலையில் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து என்ன பண்ணேன், ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இருபதாயிரம் சம்பளம் வருது. டியூஷன் எடுத்தேன்னா அது ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கிட்ட வரும். அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்போ கரெக்டாக வந்து நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணி ஒரு அஞ்சாவது வருஷம் இருக்கும்போது என் தம்பி வேலை எடுக்கிறேன். அப்போ கூட எனக்கு வந்து அந்த வேலையை எடுத்து ஒரு மாதம் சம்பளம் வாங்குற வரைக்கும் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அப்புறமா சரி காசே இல்லாமல் படித்தோம்னா நாலேஜுக்கு கண்டிப்பாக மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா என்ன பண்ணேன், ஸ்கூலில் வேலையை ரிசைன் பண்ணேன். எல்லாருமே கேட்டாங்க, என்னோடய ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ்லாம், நீங்கள் எப்படி இப்படி நம்பிக்கையோடு போய் இந்த வேலையை விட்டுட்டு உட்காடுறீங்க? கார்ப்பரேஷனில் வந்து கூட கேட்டாங்க என்கிட்ட. அங்கே உட்காந்து படிப்பேன் வீக் டேஸில், கிளாஸுக்கு இங்கே சாட்டர்டே சண்டே வருவேன். அப்போ வந்து கேட்டாங்க, எப்படி இப்படி ஒரு வேலை இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வாங்குறதை விட்டுட்டு ஒரு இந்த இதுக்கு வந்து நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னா பரவாயில்ல. என் தம்பி என்ன சொல்லி உள்ளே விட்டேன்னு சொன்னேன்னா, நான் கேட்டேன், இந்த மாதிரி நானும் படிக்கலான் இருக்கேன்டா அப்படின்னு சொன்னப்ப, நீ படிக்கிறதெல்லாம் கரெக்டு, ஒன்ஸ் நீ வந்து இதுக்குள்ளே வந்துட்டேன்னா, அதாவது இந்த வேலைக்கு நான் படிக்க போகிறேன், கவர்மெண்ட் ஜாப்புக்கு படிக்க போகிறேன்னு உள்ளே வந்துட்டேன்னா எக்காரணத்தை கொண்டும் திருப்பி ப்ரைவேட்டுக்குள்ளே போகக்கூடாது.
அப்படி வர்றதா இருந்தால் நீ வா. அதே மாதிரி உனக்கு அதாவது எந்த ஒரு கமிட்மெண்ட்ஸும் இருக்கக்கூடாது. இந்த மாதம் மாதம் சீட்டு கட்டுறேன் இந்த மாதிரி எதையுமே நான் அப்போல்லாம் சீட்டெல்லாம் கட்டுவேன். என்னோடய ஏர்னிங்ஸை எங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்க. நான் ஃபுல்லாக சீட்டாக போட்டு நகை எடுப்பேன், இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அப்போ அதை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு உனக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது. பேக்கில் வந்து அது கட்டணுமே, இதுக்கு அமௌண்ட் வேணுமே, அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரெஷரும் இருக்காமல் நீ படிக்கிறதா இருந்தால் உள்ளவா, வீட்லையும் கேட்டுக்க மாமாட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டேன். கேட்டுட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டு தான் உட்காந்து படித்தேன். ஆனால் நிறைய வரும், ரெண்டு எக்ஸாம் எழுதுவோம், குறையும், மார்க் குறையும், என்னடா அது திருப்பி போயிடலாமா அப்படிலாம் தோணும். ஆனால் இப்போ எனக்கு வந்து அந்த நினப்பு வராது. கடைசி எக்ஸாம் எக்ஸாம் பாஸ் பண்ணி வேலைக்குள்ளே போனேன் பார்த்தீங்களா, அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு வரும்போது அந்த நினப்பு வந்துச்சு எனக்கு. அப்போ வந்து இந்த எக்ஸாமை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டுகிட்டே இருப்போம். கடைசி ஒரு சுச்சுவேஷனில் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி கடைசியில் வேலை என்னடா அது பேசாமல் அந்த இதில் இருந்திருக்கலாமான்னு தோணும். அப்போ நம்மளுக்கு இந்த கடவுள் வந்து கொடுத்துருவார். அதனால் நீங்களும் அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, படிங்க, கொஞ்சம் விடாமுயற்சி எடுத்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இங்கே சொல்லித்தராங்க, அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மீதி உள்ள எண்பது பர்சன்டேஜ் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களோட ஓன் எஃபர்ட் இருக்கணும். நீங்கள் ஃபுல்லாக எழுதணும், சிலபஸ் இது பண்ணி என்னென்ன ஓன் முயற்சியில் பண்ண முடியுமோ எல்லா சிலபஸையும் கவர் பண்ணி புக்கை மட்டும் முடித்தா பத்தவே பத்தாது. இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கல்ல, நிறைய இது ஓலைச்சுவடி லெவலுக்கு போயிட்டாங்க, அப்படி தானே இருக்குது. கொஷின் பேப்பர் அப்படி தான் இருந்துச்சு. அது ஒன்று ரெண்டு போனால் போயிட்டு போகுது. அதாவது எந்த கொஷினுமே நான் தெரிஞ்ச கொஷின் தப்பு விடலை அப்படின்ற ஸ்டேஜுக்கு நீங்கள் கொஷின், அதாவது எக்ஸாம் ஹால்லேருந்து வெளியில் வரையில ஒரு மைண்ட் செட் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆயிடலாம். தெரிஞ்ச கொஷினில் வந்து வந்த பின்னாடி ஐயோ இதெல்லாம் இங்கே நான் கரெக்டாக போட்டேன் எக்ஸாமில், அங்கே போய் ஒரு நாலு கொஷின் போச்சுன்னா முடிஞ்சுச்சு. நாலு கொஷின்னா நாலாயிரம் பேருக்கு பின்னாடி. அதே மாதிரி இன்னொரு இதையும் சொல்லிக்கிறேன், அது ஒரு சிலருக்கு நான் சொல்லியிருக்கேன் இங்கே கிளாஸில், என்னோட லாஸ்ட் எக்ஸாமோட எக்ஸ்பீரியன்ஸு. அதாவது எக்ஸாம் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறப்பெல்லாம் எனக்கு ஷேடிங் மிஸ்டேக்கே வந்தது கிடையாது. ஆனால் அங்கே போயிட்டு எனக்கு முன்னாடியே போகிறப்ப ஆல்ரெடி ஒரு ஜாப்பில் இருக்க ஒரு தம்பி எனக்கு சொல்லி தான் அனுப்புகிறாப்புல, எக்ஸாம் வந்து நாளைக்குன்னா இன்னைக்கு வந்து கார்ப்பரேஷனில் அக்கா நீங்கள் வந்து எந்த ஒரு கொஷினுக்கும் நல்லா இருக்கே, வரிசை எல்லாமே தெரியுது, அதாவது எல்லாமே ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு கொஷினுக்கும் எக்ஸைட் மட்டும் ஆயிராதீங்க. அந்த எக்ஸிடேஷனும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப டஃப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம மனசையும் விட்டுறக்கூடாது. நம்மளுக்கு வந்து கொஷின் பேப்பரில் உனக்கு கொஷின் உங்களுக்கு கொஷின் தெரியுதா தெரியலையான்றது டிஎன்பிஎஸ்சியோட நோக்கம் கிடையாது.
அந்த மூணு மணி நேரத்தை நீங்கள் எப்படி மன உளைச்சல் இல்லாமல் எ நல்ல கொஷின் வந்தாலும் சரி, நல்ல கொஷின் வரலன்னாலும் சரி, எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, இதைத்தான் உங்களுக்கு வந்து அங்கே செக் பண்ணுறாங்களே ஒழிய உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் உங்களுக்கு இந்த கொஷின் தெரியுமா தெரியாதா இதை செக் பண்ணுறது கிடையாது. அப்படி கேட்குறதா இருந்தால் what is what question கேட்டு போயிடுவாங்க. எப் எதுக்காக உங்களுக்கு வந்து இத்தனை பேரா பேராவாக கொடு கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்போ ஒரு என் ஃப்ரெண்டே எடுத்துக்கோங்க. இப்போ நான் கேட்டேன் ஃபோன் பண்ணி, என் கூட தான் ரொம்ப நாளாக படித்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து, சின்ன கிளாஸ்லேயும் படிச்சிருக்கோம், எயித்து ஸ்டாண்டர்டில் தான் எனக்கு ஃப்ரெண்டு. எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து இப்போ காலேஜ் முடிக்க பிஎட் முடித்தது, ப்ளஸ்ஸு டிஎன்பிஎஸ்சி எல்லாத்துக்குமே என் கூட வருது ட்ராவல் பண்ணி. அப்படி வரும்போது இப்போ கேட்குறேன் ஃபோன் பண்ணி, நான் என்ன பண்ணுவேன், மேக்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் போடுவோம். போடுறப்ப சொல்லுவேன், இந்த மாதிரி ஷார்ட்கட் யூஸ் பண்ணுப்பா, நீ வந்து ஃபுல்லாக இது பண்ணுற கொஷின் ஆன்சர் கொண்டு வந்துடும், என்னை விட ஒரு ஒரு நிமிஷம் லேட்டாக கொண்டு வரும். அப்போ அந்த ஒரு ஒரு நிமிஷமும் நமக்கு அங்கே முக்கியம், கரெக்டாக? இப்போ என்ன கேட்குறேன், என்னாச்சுன்னு கேட்டால் இருபது கொஷின் கிட்ட வாசிக்கவே இல்லையாம், வாசிக்கவே இல்லை, ஆனால் வேறு எதையாவது சுற்றி விடுற நிலைமை ஆகிப்போச்சு அப்படின்னுது. அப்போ என்ன காரணம்? ஒரு மேக்ஸை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்கட்டாக இதுணும், அதை தான் நான் சொல்லுவேன். ஒரு இருபத்தஞ்சு சம்மை ஒரு ஃபுல் பேப்பரில், அதாவது ஏ ஃபோர் ஷீட்டில் பாதி இதுக்குள்ளே முடிக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் எய்ம் பண்ணி படிக்கிற மாதிரி படிச்சிங்கன்னா அழகாக ஸ்கோர் பண்ணலாம். ஏன்னா நம்ம அந்த இருபது கொஷின் ஏன் ரீட் பண்ணலை அப்படின்னா நான் சொன்ன மிஸ்டேக் தான். எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணுறோமோ அப்போ தான் அந்த மேக்ஸுக்கு டயத்தை குறைச்சி மித்த கொஷின் இனிமேல் போகையில எல்லாமே கூற்று காரணம் இப்படி தான் வைப்பாங்க, அதையும் தாண்டி தான் நம்ம வரணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே போகணும். நம்ம போய் இப்படி வைங்க அப்படி வைங்க, நம்ம டிஎன்பிஎஸ்சி ரோல் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்களோ அது அதை விட நம்ம ஃபாஸ்ட்டாக என்ன பண்ணணுமோ அதுக்கான முயற்சி தான் பண்ணணும். எது பண்ணாலும் சிலபஸ் படி கரெக்டாக பண்ணுங்கள். மேக்ஸுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ டைமை சுருக்க முடியுமோ, நம்மளுக்கே தெரிய சில கொஷின்லாம் தெரியும், இந்த கொஷின் டைம் எடுக்கும் அப்படின்னா அந்த கொஷினை தொடக்கூடாது. அது கடைசி நேரத்தில் அந்த ஒரு மார்க்கு சுற்றி விட்டு போனாலும் போயிட்டு போகுது. மித்த இருபது கொஷினையும் நம்ம கம்பல்சரி அந்த சொன்னாங்கல்ல, அந்த இருபது கொஷினை போய் வாச்சிருந்தா தெரிஞ்ச கொஷின் எத்தனை கொஷின் விட்டுருப்பாங்க அங்கே. அதனால ஒரு பேப்பர் எடுக்கிறோம், அந்த எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா மூணு ரவுண்டு வரணும். இது என் தம்பி எனக்கு சொன்னது. நிறைய தடவை ஒன்று அஞ்சு மார்க்கு நாலு மார்க்கில் போகும்போது இந்த எக்ஸ்பீரியன்ஸாக அவன் சொன்னேன், அதை நான் ஃபாலோ பண்ணேன். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு முடிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே முடிச்சிடணும். இரநூறு கொஷினை தொட்டுறணும். இரநூறு கொஷினில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு நூற்றி இருபது நின்றா கூட போதும். நூற்றி இருபது நூற்றி இருபது நிற்கிது. இந்த இடையில வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து கொஷின் கிட்ட சம்மு நமக்கு அந்த அவசரத்தில் வந்து மைண்டில் சரியாக வராது. இதே இது வந்து அந்த நூற்றி இருபதை முடிச்சுட்டு வருவீங்க பார்த்தீங்களா, அப்போ உங்கள் மைண்ட் செட்டே வந்து ஆஹா நூற்றி இருபது ஒரு ஓரளவு சாட்டிஸ்ஃபைடு, நம்ம தெரிஞ்ச கொஷின்லாம் போட்டுட்டோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் ரிலாக்ஸ் ஆயிரும். மைண்டு ரிலாக்ஸ் ஆன பின்னாடி திருப்பி நீங்கள் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தெரியாத கொஷின் ஃபுல்லாக சீக்கிரம் போடுற மாதிரி வரும். அப்போ எடுத்தீங்கன்னா அந்த சம்மு வராத சம்மு வரும், ஆன்சர் வந்துக்கிட்டே இருக்கும், கிளியர் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் அடுத்து ஒரு ரவுண்டு போயிடலாம். கடைசி கால் மணி நேரத்தில் அதை சொல்லுவாங்க, இந்த க கொஷின்லாம் மார்க் பண்ணாதீங்க, கொஷினில் இது பண்ணாதீங்க, அது இதுன்னு. அதை கொஞ்சம் இது பண்ணுங்கள், ரொம்ப அவங்கள இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஆயிடக்கூடாது. முடிஞ்ச அளவு இது பண்ணிட்டு ஒரு சின்ன பாயிண்ட் மாதிரி வச்சுக்கிட்டே வாங்க. வச்சுட்டு கடைசி ஒரு கால் மணி நேரத்தில் இந்த கொஷினை பற்றி வாசிக்கவே இல்லைன்னா என்னத்தையாவது சுற்றி விட்டுட்டு வந்துடுங்க. டபுள் ஷேடிங் பண்ணிடாதீங்க. இந்த டபுள் ஷேடிங் மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது பண்ணி போய் தான் நான் என்ன பண்ணேன், அந்த இருபத் நான் சொன்னேன்ல ஒரு அந்த ஒரு கொஷினில் எக்ஸைட் ஆகிட்டேன். அதாவது இருபத்தி மூணு கொஷின், இருபத்தி மூணாவது கொஷின் நான் வரேன். வர்றப்ப குரூப் டூ அப்போ தான் முடிஞ்சிருக்கு. குரூப் டூவில் அந்த பழைய குடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த கொஷின் வரும். தச்சநல்லூர், அவர் யார் யார் பேர், தச்சநல்லூரில் பிறந்தவர் அழகிய சொக்கநாதர். இந்த கொஸ்டின் இதை மறக்கவே முடியாது. எந்த கொஷ் எந்த நேரம் அந்த கொஷினை பார்த்தாலும் எனக்கு ரத்த கண்ணீர் தான் வரும். அதாவது அந்த கொஷின் குரூப் டூவில் கொஷினை வந்து ஆன்சராக கேட்டிருக்காங்க, இங்கே வந்து ஆன்சரை வந்து கொஷினாக மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். இருபத்தி மூணு கொஷினும் கரெக்டு, இருபத்தி இருபத்தி ரெண்டு கொஷின் கரெக்டு, இருபத்தி மூணாவது கொஷின் அந்த கொஷின். அப்போ என்ன ஆகுதுன்னா, பரவாயில்ல எவ்வளோ ஈஸியாக வந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணி இந்த மைண்ட் செட்டில் சிஏ குறிக்கிறதுக்கு பதிலாக ஏழை ஏழை வந்து சுற்றலை, அந்த ஒரு ரவுண்டு தான் மேலே போட்டிருக்கேன். நான் என்ன நினச்சேன், கம்ப்யூட்டரில் அந்த ரவுண்டு மேலே தானே போட்டிருக்கோம், அதை அப்படியே பிளாங்காக தான் எடுக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அப்பயே இன்னொரு தப்பு பண்ணுறேன், பக்கத்தில் போய் சிஏ சுற்றிட்டேன். இதுதான் தப்பு. அந்த ஏ விட்டதோட விட்டுருந்தா ஒன்றையோட போயிருக்கும். திருப்பி போய் நான் வினையை வம்புக்கு அதை நம்மளே வாங்குகிறோம். இன்னொரு ரெண்டு மார்க்கு, மொத்தம் எழுபத்தி நூற்றி எழுபத்தோரு கொஷின் வர்றதுக்கு நூற்றி அறுபத்தேழு புள்ளி அஞ் ஆறு ஆறுன்னு போச்சு. இப்போ நான் என்னடா அது பாயிண்ட்ஸில் போயிட்டுருக்குன்னு சொன்னால் கார்த்தி சொன்னேன் அந்த தம்பி, அப்போ நீ ஏதோ மிஸ்டேக் விட்டுருக்க, இல்லைன்னா அந்த பாயிண்டில் போகாது, ஷார்ப்பாக வரும் அப்படின்னு சொல்லி அதில் எந்த மிஸ்டேக் இல்லை, நான் பண்ண மிஸ்டேக்குக்கு கரெக்டாக மூன்றரை கொஷின் மூன்றரை இது குறைச்சிட்டாங்க. ஒன்றரை ப்ளஸ் ரெண்டு எங்களுக்கு தான் தேவையில்லாமல் இந்த டோட்டல் மிஸ்டேக்கு எல்லா இதுவும் எங்கள் பேட்சில் கொண்டாந்துட்டாங்க. இப்போ கூட அதை எடுத்து விட்டாங்க, அது ஒரு வழியில் நல்லது. அதனால் இந்த மாதிரி மிஸ்டேக்கெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படி இருந்து அந்த ஒன் ஒன் செவன்ட்டி ஒன் வந்துருந்துச்சுன்னா நான் என்ன மூணாவது நாள் கவுன்சிலிங் அந்த ஒரு கொஷினில் மிஸ்டேக் பண்ணது ஒன்பதாவது நாள் கவுன்சிலிங் போனேன். எத்தனை நாள் பின்னாடி போகுது பாருங்கள், ஒரே ஒரு கொஷின். ஆனால் முத்துராஜுன்னு சொல்லிட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், இங்கேருந்து இங்கே இருக்கவு தான், இந்த மாதிரி ஒரு கொஷின் தானே விட்டேன் அக்கா, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, இந்த ஒரு கொஷின் உங்களை எவ்வளோ ஃபீல் பண்ண வைக்கிதுன்னு நீங்கள் பாருங்கள் கொஞ்சம் அப்படின்னாரு. அது வேலைக்குள்ளே போ உள்ளே போகிறாங்களே அவங்களுக்கு தான் அந்த ஒரு கொஷினோட இது தெரியும். இந்த பின்னாடி இருக்கிறப்ப நான் நூற்றி அறுபத்தி ரெண்டு போட்டப்பெல்லாம் அந்த ஒரு கொஷினோட வேல்யூ எனக்கு தெரியலை. அங்கே உள்ளே போகிறப்ப ஒவ்வொரு நாளும் ஐயோ எடுக்கும்போது பிசியில் எத்தனை இருக்குது, ஜென்ரல் எத்தனை இருக்குது, இதை பார்க்கும்போது அப்படியே பக்கு பக்குன்னு இருக்கும். பத்து நாள் தூக்கம் வரல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் போகாதீங்க. அடித்தா மேலே நல்லா அடித்து உள்ளே போயிருங்க, பின்னாடி வந்தால் பிரச்சனை இல்லை, அடுத்த தடவை உள்ளே போய்க்கலாம். சரியா? அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக எவ்வளோ எஃபோர்ட்டு நீங்கள் தனியாக ஓனாக போடணுமோ போட்டு நல்லபடியாக அடுத்த தடவை அடுத்த எக்ஸாமில் நிறைய பேர் பாஸ் ஆகணும்னு நான் எதிர்பார்க்குறேன். Thank you so much.